இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆன்மீக தகவல் விருட்சங்களை பற்றியது. முதல் பகுதியில் கிரகங்களுடன் தொடர்புடைய விருட்சங்களை பற்றி பார்த்தோம். இன்று நட்சத்திரங்களுக்கான விருட்சங்களை பார்ப்போம். விருட்சங்களை வளர்க்கும் காக்கும் ஒவ்வொரு மனிதரின் வாழ்விலும் நிச்சயம் வளர்ச்சி உண்டு என்பதே உண்மையாகும். ஆனால் அந்த விருட்சம் அவர்களுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பது ஒரு ஜோதிடம் சார்ந்த நம்பிக்கை. அதன்படி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஈட்டி மரம், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நெல்லி மரம், கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தி மரம், ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நாவல் மரம், மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ் கருங்காலி மரம், புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மூங்கில் மரம், பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அரச மரம், ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு புன்னை மரம், மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலமரம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலாமரம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலரி செடி, அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அத்தி மரம், சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு விஸ்வ மரம், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத மரம், விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விழா மரம், அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ மரம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பராய் மரம், மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மரா மரம், பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வஞ்சி மரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பலா மரம், திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எருக்கன் செடி, அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வன்னி மரம், சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கடம்பு மரம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தேம மரம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேம்பு மரம், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இலுப்பை மரம். இந்த மரங்களை அந்தந்த நட்சத்திரத்திற்கு உரியவர்கள் அந்த நட்சத்திரத்தன்று பதியம் போட்டு வளர்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வளரும் வரை அதை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும். இதனால் உங்கள் நட்சத்திர தோஷம் ஏதும் இருப்பின் அது நீங்கும் என்பது ஐதீகம்.